ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது ugrfamily. இன்றைக்கி ஒரு ஷார்ட் வீடியோ பார்க்க போகிறோம். வெளியே பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி பக்கம் நான் நின்றுருக்கேன். நல்லா காற்று அடிக்குது, செம்ம காற்று. நம்ம புயல் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பயங்கரமாக காற்று அடிச்சுட்டே இருக்குது. பாப்பா வந்து ஃப்ரண்ட்டில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து நான் சூப்பராக ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். அது வேறு எதுவும் இல்லை, சீம்பால் தான். அது வந்து எங்கள் மாமி எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை வீட்டில் செய்கிறேன், இப்போ தான் செஞ்சிட்ருக்கேன். அங்கே வந்து பாயில் ஆகிட்டுருக்கு. நான் செஞ்சு நானே ஃபஸ்ட் டைம் எந்த யூடியூப்லையும் சர்ச் பண்ணி பார்க்கல, எப்படி வந்திருக்கும்னு தெரியாது எனக்கு. நானே சொன்னாங்க இந்த மாதிரி செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி செஞ்சுருக்கேன். குக்கரில் தான் வச்சுருக்கேன். பாயில் ஆகிட்டுருக்கு. வெந்துட்ட பிறகு டேஸ்ட் எப்படி இருக்குது, எப்படி நல்லா செஞ்சுருக்கேனா இல்லையான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரையல், அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். குக்கரில் வச்சுருக்கேன், நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ பார்க்கலாம், செம்மையாக வந்திருக்கு. நான் ஸ்பூனில் வந்து இப்படி எடுத்து பார்த்தேன், ஃபோனே நல்லா ப்ரைட்டாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு மேலே இது வேக வைக்கலாமா வேணாமான்னு தெரியல. என்னால் என்ன சொல்கிறது, டேஸ்ட்டு பொறுக்கவே முடியல. டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, வேறு லெவல். பாப்பாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்களும் கிடச்சிருந்தா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், சீம்பாலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே இருக்குது. நம்ம எப்படி குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குறோம், எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும், ஜுரம் வந்தாலும் எது வந்தாலும் கொஞ்சம் ரெ ரெக்கவர் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி இதை நம்ம சாப்பிட்டோன்னா நிறைய காய்ச்சல் வரும். அதுலேருந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்மளை இதில் நிறையவே இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. கொஞ்சம் ஈரம், மற்றபடி ரொம்பவே நல்லது தான். நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா ஜெல்லி மாதிரி வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.